Monica Bellucci. Fact number one, முதல் பாண்ட் கேர்ள். பாண்ட் கேர்ள் என்னன்னு தெரியுதுங்களா? Nought nought seven James Bond. So அவங்களுடைய ஐம்பது வயசுல வந்து ஜேம்ஸ் பாண்டுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அது எந்த படம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியான
Mister
Bond. James.
Monica Bellucci, இந்த லாங்குவேஜ் குயின். அவங்களுக்கு வந்து ஒரு சில மொழியெலாம் ரொம்ப நல்லாவே ஃப்ளூயண்ட்டாக தெரியுமா. அது என்னென்ன மொழினா வந்து இத்தாலி, அதாவது அவங்க பிறந்த நாடு Italy. And English, so English வந்து மோஸ்ட்லி காமன் லாங்குவேஜ் தான், எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து ஸ்பானிஷ், பிரெஞ்சு, போர்ச்சுகீஸ். ஸோ இந்த லாங்குவேஜ் கூட, அதாவது அவங்க பிறந்து வளர்ந்த நாட்டில் எப்படி பேசுகிறாங்களோ அந்த மாதிரி ஃப்ளூயண்ட்டாக இவங்க பேசுகிற ஒரு திறமை கொண்டவங்களாம். Fact number three, the world most beautiful girl அப்படின்ட்டு பிரெஞ்சு டிவி மூலியமா, அதாவது பிரெஞ்சு மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து இப்சோஸ் ஐபிஎஸ்ஓஎஸ் அப்படின்ற ஒரு சர்வே மூலியமாகவும் அவங்களுக்கு உலகின் மிக அழகான பெண் என்று ஒரு பட்டம் அளிச்சிருக்காங்க.